ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருக்கத்தான் செய்வாங்க. என்னை ஏமாற்றி விட்டாங்களே, ஐயோ என்னை ஏமாற்றி விட்டாங்களே அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து ஏமாந்தவங்க மேலே தான் தப்பு. கண்ணு தெரிஞ்சு ஏமாறுறாங்க பாருங்க, அவங்க லிஸ்ட்லேயே இல்லை, ரொம்ப டாப்பில் இருக்காங்க. இந்த போட்டோவுக்கும் நான் பேசுகிறதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குதா? இவங்களை கொஞ்சம் கவனித்து பாருங்களேன். தொடர்ந்து இப்போ வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஒரு நாளைக்கு 4 வீடியோ கூட போடுறாங்க. ஒன்று ஒன்று சும்மா வியூஸு பிச்சுக்கு போயிட்டுருக்கு. அவர் நல்லா 2 பேரோடையும் நல்லா ஜாலியாக தான் இருக்கிறாரு. எந்த அளவு இவங்களோட வீடியோஸை நீங்கள் பார்க்குறீங்களோ, பிடிச்சி பார்க்குறீங்க, பிடிக்காம பார்க்குறீங்க, ஆனால் பார்க்குறீங்க இல்லையா, பார்க்க பார்க்க இவங்களுக்கு வியூஸ் அதிகமாகும். எல்லாரோட யூடியூப்லேயும் கொண்டு போய் இவங்களோட வீடியோஸை காமிச்சிட்டே இருக்கும். முக்கியமாக நான் not interested கொடுத்துட்டேங்க இவங்களுடைய சேனலை. ஆனாலும் திரும்ப திரும்ப என்னோட சேனலில் இவங்களோட வீடியோஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அவரை கவனித்து பாருங்கள், 2 பேரோடையும் அழகாக மெயின்டைன் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்காரு. அதே போல் இவங்க கூட இவர் கூட இருக்கிற அந்த 2 பேருமே வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க 3 பேரும் சேர்ந்து பார்வையாளர்களாகிய நம்மை போன்ற அப்பாவிகளை தான் ஏமாற்றிட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், நாம் எந்த அளவு இவங்களோட வீடியோஸை நம்ம அவாய்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இவங்க வீடியோ போட மாட்டாங்க. இப்படி சொல்லிட்டேன்றதுக்காக என்னோட கமெண்ட்டில் வந்து எதையும் போட்டுறாதீங்க. எல்லார் வீட்லேயும் பிள்ளைங்க இருக்குங்க, எல்லாரோட குழந்தைங்களும் யூடியூப் பார்க்குறாங்க. தனிப்பட்ட முறையில் இவங்க 3 பேருமே நல்லவங்க தான். ஆனால் இவங்க 3 பேரும் வியூஸுக்காகவும் மக்களை வந்து தன் பக்கம் கவனத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காகவும் நிறைய கெட்ட விஷயங்கள் செஞ்சுட்டே போகிறாங்க. அதை சப்போர்ட் பண்ணுற விதமாக நம்ம மேலும் மேலும் அவங்களுக்கு வியூஸை கொடுத்து அவங்கள இன்னும் என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னா, ஏற்கனவே நிறைய தவறுகளை இவங்க செஞ்சிட்ருக்காங்க. தவறுனே தெரியாமல் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் நாம் மேலே மேலே இவங்களுக்கு வியூஸ் கொடுத்தோம்னா இந்த மாதிரி வீடியோஸுக்கு அவங்க திரும்ப திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இதே தவிர இன்னும் சூப்பராக பண்ண ஆரம்பிப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வார்த்தை மா இருள முடியும், அதை சொன்னாவே கோபம் வந்துடும். ஆனால் இன்றைக்கி ஹீரோலேருந்து எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது போல் ஆகிடும் இந்த விஷயமும். சமீபத்தில் இவங்க வீடியோஸை கண்ட மேனிக்கு எல்லா யூடியூப்லேயும் கொண்டு போய் காட்டுதுங்க சஜஷன் வீடியோவில். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க வீட்டு குழந்தைங்க ஹாஸ்டலில் படிக்கிறாங்க, அதனால் அவங்க சேஃப்டி. ஆனால் நம்ம வீட்டு பசங்க இந்த மாதிரி வீடியோக்கள் எதுவும் பார்த்துட்டா சப்போஸ் இது வந்து நார்மல் தானே அப்படிங்கிற ஒரு பதிவு அவங்க மைண்டில் பதிவாயிடக்கூடாதுன்றது தான் என்னுடைய நோக்கம். நன்றி.